PASUMAI AGRI LAND PROMOTERS கனிவான வணக்கங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற நிலம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டம் செல்லம்பட்டு கிராமத்தில் உள்ளது. இந்த நிலம் பார்த்திங்கன்னா மொத்தம் 2 ஏக்கர் 60 சென்ட் நிலம் உள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா கிணறு ஃப்ரீ இபி சர்வீஸ் உள்ளது. கிணறு பார்த்திங்கன்னா நல்ல வற்றாத நல்ல கிணறு, தண்ணீர் வசதி உள்ள கிணறு தான். நிலம் பார்த்திங்கன்னா தார் ரோடு ஃபேஸில் அமைந்துள்ளது. நிலத்தில் பார்த்திங்கன்னா மாட்டு ஷெட்டு ஒன்று, பெரிய ஷெட்டு இருக்குது. இந்த நிலத்தோட விலை பார்த்திங்கன்னா 30 லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனல் ரேட்டுன்னு சொல்லிட்டாங்க, குறைக்க வாய்ப்பில்லை. இந்த நிலத்தினை பற்றிய தகவலுக்கு கீழே இருக்கும் நம்பரை தொடர்பு கொள்ளவும். மேலும் நம்ம வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.